சேலத்தில் அதிமுக பகுதிச் செயலாளர் கொலையில் திமுக கவுன்சிலரின் கணவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் பின்னணியை காணலாம். சேலம் தாதகாப்பட்டி பகுதியைச் சேர்ந்த சண்முகம் என்பவர் அதிமுக கொண்டாலம்பட்டி பகுதிச் செயலாளராக இருந்து வந்தார். இவர் இரு தினங்களுக்கு முன்பு சஞ்சீவிராயன்பேட்டை சாலை வழியாக இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது மர்ம கும்பல் சரமாரியாக வெட்டி இவரை படுகொலை செய்தது. கொலை செய்த குற்றவாளியை கைது செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என்று கூறி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கூலிப்படையை ஏவி சண்முகத்தை கொலை செய்தது சதீஷ் என்றும் உறவினர்கள் குற்றம் சாட்டினர். இதனிடையே சேலம் அரசு மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வுக் கூடத்தில் சண்முகத்தின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. பிரேத பரிசோதனை நடைபெறும் இடத்திற்கு அருகே அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் குவிந்தனர். இதன் காரணமாக அசம்பாவிதங்கள் நடக்காமல் தடுக்க காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். இதனிடையே சதீஷை கைது செய்ய வேண்டும் என்று கூறி சண்முகத்தின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். படுகொலை செய்யப்பட்ட சண்முகத்தின் உறவினர்கள் பேசியபோது சேலம் மாநகராட்சி 55வது வார்டு கவுன்சிலர் தனலட்சுமியின் கணவர் சதீஷ் கூலிப்படையை வைத்து சண்முகத்தை கொலை செய்து விட்டதாக தெரிவித்தனர். திமுகவைச் சேர்ந்த சதீஷ் கடந்த 2 ஆண்டுகளாக தாதகாப்பட்டியில் சட்டவிரோதமாக கஞ்சா விற்பனை, லாட்டரி விற்பனை செய்து வருவதாகவும் இதற்கு எதிராக பேசியதால் தனது கணவரை கூலிப்படையை வைத்து கொலை செய்து விட்டதாகவும் சண்முகத்தின் மனைவி குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த 20 நாட்களுக்கு முன்பாகவே தன்னை கொலை செய்வதற்காக கூலிப்படைகள் திட்டம் தீட்டி வருவதாக தன்னிடம் தனது கணவர் சண்முகம் தெரிவித்ததாக அவரது மனைவி கண்ணீருடன் வேதனை தெரிவித்துள்ளார். சண்முகம் கொலை வழக்கு தொடர்பாக தற்போது திமுக கவுன்சிலர் தனலட்சுமியின் கணவர் சதீஷ், அருண்குமார், முருகன், பாபு, மாது, சீனி, செல்வம் ஆகியோரை தனிப்படை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அதிமுக நிர்வாகி கொலையில் திமுக கவுன்சிலரின் கணவர் கைதானதால் கடும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் தளத்தில் கண்டனம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.